வந்தவனே ஒரு வீடியோ போடுறாரு குரு கூட்டி சாப்பிட மரியாதை போயிட்டு இப்போ இன்னும் ஆடுகள் எனக்கு நல்லது நினமா சொல்கிறேன் ரொம்ப அற்புதமான படம் இது எனக்கு ரொம்ப மன சந்தோஷம் எல்லாருமே ஒரு அந்த செவன்ட்டி ஃபோர் அந்த கெட்டப்பு சூப்பராக இருக்கும் எல்லாருக்கும் அருமையாக அருமையாகிது எங்கள் ஹீரோயின்லாம் நிஜமாக சொல்கிறேங்க ஹீரோ ஹீரோயின் அந்த படத்துக்கு மிக மிக மிகப்பெரிய ப்ளஸ் படம் சூப்பர் எங்கள் டைரக்டர் கலக்கில் மற்றபடி டோட்டல் டீம் எல்லாம் இந்த படம் சம்பந்தப்பட்ட அத்தனை பேர் நடிகர்கள் எல்லாரும் அவள் தான் இதுக்கு மேலே பேச என்னுடைய நேரம் முடிந்து விட்டதால் உங்களை நேரத்தை விடைபெற்று நன்றி வணக்கம் வணக்கம் இருங்க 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 பத்திரிகை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் இணையதள நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் எனது அழைப்பை ஏற்று வந்துள்ள சுபாஷ் கரண் சார் அவர்களுக்கும் சின்னத்தம்பி அவர்களுக்கும் கொங்கரத்தி மதிமாமா அவர்களுக்கும் மற்றும் சந்தானத்தின் ரத்தங்களாக இருக்கும் ரசிகர்கள் அனைவருக்கும் ரசிகர் மன்ற தலைவர் வணக்கத்தை தெரிவித்துக்கொள்கிறேன் வடக்குப்பட்டி ராமசாமி அது உங்களை பொறுத்த வரைக்கும் வடக்குப்பட்டி ராமசாமி எனக்கு இந்த படம் நடிச்சதே நான் இந்த படம் நடிக்கிறதுக்கு முன்னாடி நானும் சாரும் ஒரு படம் நடிச்சிட்டு இருந்தோம் அப்போ நான் வந்து கேட்டேன் சந்தனா அடுத்த படம் என்ன கார்த்தியோட படம் தான் பண்ணுறேன் ஃபோன் பண்ணு அப்படின்னு சொல்லி உடனே ஃபோன் கொடுத்தாப்புல நான் இப்போ பேசினதுக்கப்புறம் உடனே டைரக்டர் அப்படிங்களா எங்கே இருக்கீங்க இப்போ உடனே வர முடியுமா அப்படின்னாங்க நான் மாதிரி ஷூட்டிங்கில் இருக்கேன் சரி நாளைக்கு வாங்க அப்படின்னாங்க நாளைக்கு போனேன் கேரக்டரை ஃபிக்ஸ் பண்ணிணாங்க ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு ஒரு வாரத்தில் அக்ரிமெண்ட் சைன் பண்ணும்போது சொன்னார் கார்த்திக் சார் குழுனா நீங்கள் இந்த படத்துக்கு அப்புறம் நீங்கள் இந்த தேட்ரு வாசல்ல நின்று இருக்கீங்க இல்லையா அப்படி கட்டாம இனிமேல் படத்துக்கு உள்ளிகர்கள் உங்களை வரவேற்பாங்க அந்த மாதிரி இந்த படத்துல வந்து உங்களுக்கு கேரக்டரு அப்படின்னு சொன்னாங்க அந்த டைரக்டருக்கும் என் நண்பன் சந்தான அவர்களுக்கும்

நன்றியை தெரிவித்து கொள்கிறேன் நான் வந்து ஜாஸ்தி பேச வேணாம் அப்படின்னு பார்க்குறேன் ஏன்னா பிக் பாஸுக்கு அப்புறம் கூல் சுரேஷ் வேறு மாதிரி இப்போ நான் என்ன அறியாமலே ரசிகர்களை பார்த்தவுன்னே வந்துடுச்சு இருந்தாலும் என் நண்பனுக்காக வெந்து திறந்தால் காலேஜ மடகம் போட்டி ராமசாமிக்கு படகத்தை போல பிக் பாஸ் போயிட்டு வந்து திருந்திட்டேன்னு சொன்னேன் அவன்கிட்ட மைக் நீங்க வாங்கிக்கிங்க இல்ல இவன் நடவடிக்கை வெளியே விட்டு பார்த்தா தெரியும் நேத்து கூட டப்பிங் ஆகிட்ட சொன்னான் இல்ல சந்தானம் இல்ல நேத்து கூட டப்பிங்ல பார்த்தோம் சொன்னான் இல்ல சந்தானம் நான் பிக் பாஸ் போயிட்டு வந்து திருந்திட்டேன் அந்த மாதிரி கத்துறது பேசுறது நான் இங்க நிக்கிறேன் சந்தானம் சொல்லி அங்க உள்றான் அதாவது பிக் வந்து வெளியே வந்தவுடனே எனக்கு ஒரு ஃபோன் பண்ணான் இந்த மாதிரி சந்தானம் வெளியே வந்துட்ட இருந்து ஷால்வ மாலை போடணும் அப்படின்னு சொன்னான் சரி வாடா ஆஃபீஸுக்கு வாடான் ஆஃபீஸ் தான் இருக்கு அப்படின்னா ஷால்வும் மாலையும் எடுத்துகிட்டு வந்தான் எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த ஷால்வையும் மாலையும் என் கையில் கொடுத்து அவன் போட்டு ஃபோட்டோ எடுத்துன்னு போய்ட்டான் அங்கிருந்து டிஆர் சார் போன் அடிக்கிறான் சார் வந்த வெளியே அண்ணா அவர் சொல்லு கூல்ல அப்படின்னாரு மாலை சால்வை போடணும்னு அவரு என்ன மாதிரி யாம இந்த வாரா வீட்டுக்கு அங்கே போனால் அவர் கையில் கொடுத்து இவன் போட்டுக்கணும் அதுக்கப்புறம் இந்த மாலையை வித்துட்டு சால்வையும் திருப்பி கொடுத்துட்டு போயிட்டான் ஸோ இந்த கேரக்டர் எழுதும் போது டேரக்டர் சொன்னார் இது படத்தில் பார்த்திருப்பீங்க பாடையில் படுத்துக்கிட்டு வர ஒரு கேரக்டராக தான் இருக்கும் படம் ஃபுல்லாகவே பாடையில் படுத்துக்கிட்டு அது அதுலேருந்து ஒருத்தன் பப்ளிசிட்டி தேடுவான் பத்திரிக்கை எல்லாம் கொடுத்துனு ஒன்று பண்ணுவோம் ஆனால் பாடையில் படுத்து ஒரு பப்ளிசிட்டி தேடாமல் ஒரு கேரக்டர் எழுதியிருக்கேன்னே யாரே பண்ணலான் நாங்கள் எதுக்கு யோசிக்கிறேன் நம்மகிட்ட தான் எதுக்கு ஒருத்தன் ஒருத்தர் அவனை அவனை பண்ணுவோன்னு ஸோ இது வந்து ரொம்ப நல்ல கேரக்டர் ஆனால் ஆக்டர் கூல் சொன்ன மாதிரி இந்த படத்துக்கு அப்புறமா கூல் சுரேஷ்க்கு வந்து வேற ஒரு பேர் கிடைக்கும் ஏன்னா காமெடி கொஞ்சம் அவனுடைய போர்ஷன்ஸும் ரொம்ப நல்லாவே ஒர்க் ஆகிருக்கு ரொம்ப நல்லா பண்ணியிருக்கேன் பட்டு வாழ்த்துக்கள் ஆனால் சொன்ன மாதிரி கொஞ்சம் மாத்திக்க ஹீரோவாக வேற நடிக்க போறான்னு நினைக்கிறேன் அவங்க ப்ரொடியூசர் அவங்க எல்லாரையும் வேற கூட்டிட்டு வந்திருக்கு அவங்க பேர் நடுவில் சொன்னா நீங்க கவனிக்கல என் என்னுடைய அழைப்பு என்னுடைய அழைப்பு இதனை ஏற்று வந்திருக்கிற அப்படின்னு சொன்னான் இங்க நாங்க தான் இவனையே கூப்பிட்டு இருக்கோம் இவன் இதுக்கு நடுவில் யாரையும் கூப்பிட்டு ஸோ அந்த மாதிரி அண்ட் சேசு மாமா இது வந்து செவன்டி பீரியட் ஃபிலிம் எங்க பார்த்தாலும் அங்கே எல்லாத்தையும் பீரியட்ஸ் ஃபிலிம்ங்க பீரியட்ஸ் ஃபிலிம்ங்கன்னு ஓகேவா பயங்கரமாக பண்ணியிருக்காரு இவருக்கும் மாறனுக்கும் மாறன் வரலையா மாறன் உடம்பு சரி உடம்பு சரியில்லையா இல்லையா ஸோ மாறன் இவரு தான் காம்போயும் கூட ஏ ஒன்ல நீங்கள் பார்த்தா மாதிரி அப்புறம் பாரிஸ் ஏரியால பார்த்தா மாதிரி இவருடைய போர்ஷன் ஹைலைட்டாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு இந்த பரதநாட்டியம்லாம் பார்த்துருப்பீங்க தேட்டரில் நீங்கள் கண்டிப்பாக வந்து சிரிப்பீங்க அந்த அளவுக்கான ஒரு போர்ஷன்ஸ் ஒர்க் அவுட் ஆயிருக்கு ரொம்ப நன்றி மாம்ஸ் தேங்க்யூ தேங்க்யூ